உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். எளிமையான எழுச்சிமயம் கொண்டவரும் புதுமையான புரட்சி புயல் கொண்டவரும் அருமையான ஆர்ப்பரிப்பை கொண்டவரும் கொள்மையான கோடீஸ்வர யோகம் கொண்டவருமாகிய சிம்மராசியில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஜாதகத்தில் பெரும் தனக்காரன் குரு பகவான் என்று அழைக்கப்படும் யோகாதிபதி உங்கள் ராசிக்கு பொதுவாக ஒரு ஜாதகத்தில் மேச வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் ஏறினால் இது மிக பெரும் பணக்கார யோகம், தனக்கார யோகம், மகாலட்சுமி யோகம் என்று பெயர். ஏனெனில் பொதுவாகவே தனக்காரன் குரு பகவான் பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியானவர். ஒரு ஜாதகத்தில் குரு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 3ஆம் இடம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானங்களில் மறைவதை காட்டிலும் கேந்திரஸ்தானம் கோணத்தில் இருப்பது விசேஷத்தன யோகம், பணக்கார யோகம். இது ரிஷபலக்கணத்துக்கு இந்த விதி பொருந்தாது. ஏனெனில் அவன் 8க்குரியவன் 12 மறலாம், மறையும் பொழுது விரத ரிஷபலக்கணத்துக்கு கொடுப்பார். மற்ற லக்கணத்துக்கு இது பொருந்தும். பொதுவாகவே தனம் என்று சொல்லக்கூடிய பணம், பொன்னாபரண யோகம் இவை அவற்றுக்கு அனைத்துக்கு சொந்தக்கார பொன்னாபரணத்துக்கு அதிபதியாகிய குரு பகவான் முழு சுபர். இப்படிப்பட்ட முழு சுபர் குரு பகவான் மேசராசி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நட்பு ராசியில் உட்கார்ந்து கொண்டு அவர் தன்னுடைய 7வது பார்வையை 5வது பார்வையை ராசியை பார்க்கும். 7வது பார்வையை முயற்சிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டு துலாமனையை பார்க்கும். 9வது பார்வையை 5ஆம் இடம் யோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமனையை பார்க்கும் பொழுது தெய்வங்களை அனுக்கிரட்சம் அருள் கடாட்சம் அந்த குடும்பத்தில் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மகாலட்சுமி யோகம் எனப்படும் பெரும் திரளான சொத்துக்களை உடையவர். அவர் இருக்கின்ற இடத்தில் ஒரு பெண் தெய்வம் குடிகொள்ளும். மகாலட்சுமி அருள் கடாட்சம் பெற்றவர். தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமிகள் மகாலட்சுமிகள் வாசக்கூடிய தனவாசம் அந்த வீட்டிற்கு ஏற்படும். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர் யோகாதிபதி வீட்டை பார்ப்பது அபூர்வத்தன யோகம். இப்படி அதாவது சந்திரனுக்கு 9ஆம் வீட்டில் குரு, பாக்கியத்தில் குரு, சந்திர பகவானுக்கு பாக்கியத்தில் குரு அமைது மிகவும் சரள யோகம், மிக பெரும் ராஜயோகம், குரு சந்திர யோகம். இப்படி நிதர்சனம் அமைப்பது சில 100 ஜாதங்களை ஆராய்ந்து பார்த்தது சில ஜாதங்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு ஏற்படும். இது ஒரு மிக பெரும் ராஜயோகம் ஆகும். ஓம் மகாலட்சுமியை சவித்மகே விஷ்ணு பன்சை ததீமகி தன்னோ லட்சுமி பிர சோதயாத்து. மகாலட்சுமி மகாகாளி மகாகந்தியா சரஸ்வதி போக வைபவ சந்தாத்ரே பக்தானக்கரே சகாரிணி. ஓம் jam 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 com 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 game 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 ஸ்வாஹா என்று மகாலட்சுமிகள் வாசம் பண்ணுடைய இந்த ஸ்தானம் யோகஸ்தானத்தை லட்சுமி ஸ்தானம் அதிபதி யோகாதிபதி குரு பார்க்கும் பொழுது பொருள் வரவும் தனவரமும் கிடைத்து ராஜயோக பதவியிலும் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. இந்த வகையில் ஒரு ஜாதகம் அமையப்பட்டவர் மத்திய வயதுக்கு மேல் மிகவும் பெரும் பணக்காரர் யோகத்தை பெற்று மிகவும் அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் மிக பெரும் ராஜயோக அமைப்பை பெற்றிருப்பார். இப்படிப்பட்டவருக்கு ஜாதகத்தில் அவருடைய கைரேகையில் குருமேட்டில் ஒரு பெருக்கல் குறி அல்லது ஒரு வெற்றி ரேகை ஏற்படும். அவர் 49 வயதுக்கு பிறகு இந்த குரு பகவான் மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் கொடுத்து மிக பெரும் குபேரனாய் இந்த ஜாதகரை வலம் வர வைப்பது உண்மை, உண்மை, உண்மை.